அமீரகத்தின் ஷார்ஜாவில் கட்டுமான பணியில் இருந்த பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் 2 பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஷார்ஜாவின் கல்பா நகரில் இந்த பள்ளி கட்டப்பட்டு வருவதாகவும் திடீரென மேற்கூரை இடிந்து விழுந்ததில் 2 தொழிலாளர்கள் இறந்தது மட்டுமல்லாமல் 3 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். ஷார்ஜா காவல்துறை இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிற்பகலில் விபத்து பற்றிய அறிக்கை கிடைத்தவுடன் பாதுகாப்பு வீரர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்றதாகவும் கிழக்கு பிராந்திய காவல்துறையின் இயக்குநர் கர்னல் டாக்டர் அலி அல் கமுதி கூறுகையில், இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு லேசானது முதல் மிதமானது வரை காயங்கள் இருந்ததாகவும் காயங்களுக்கு வீரர்கள் முதலுதவி அளித்து அவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததாகவும் கூறியுள்ளார். காயமடைந்தவர்கள் அரபு மற்றும் ஆசிய நாட்டை சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. அமீரகத்தின் ஷார்ஜா சிவில் பாதுகாப்பு ஆணையம், கல்பா விரிவான காவல் ஆணையம், குற்ற காட்சி குழு, தேசிய ஆம்புலன்ஸ் மற்றும் கல்பா நகர முனிசிபாலிட்டி உட்பட அனைத்து சிறப்பு குழுக்களும் சம்பவ இடத்திற்கு சென்றதாக காவல்துறை கூறியுள்ளது. இந்த சிறப்பு குழுக்கள் விபத்து நடந்த தளத்தை சுத்தம் செய்து காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு முன்பு அவர்களுக்கு தேவையான முதலுதவி அளித்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஷார்ஜா காவல்துறை கூரை இடிந்து விழுந்ததற்கான சூழ்நிலைகளை தீர்மானிக்க விசாரணைகள் நடத்தி வருவதாகவும் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.